மக்களே, இன்னைக்கு வந்து Vijay Sethupathi அண்ணா அவர்கள் வந்து ஷீல்டு, நீங்க வந்து எதை வந்து ஷீல்டா வந்து வச்சிருக்கீங்க உங்களுக்கு நீங்களே அப்படின்னு ஒரு டாபிக்கை வந்து எடுத்தாரு. ஏன் எடுத்தாருன்னு தெரியுமா? Toothpaste issue, ranking issue, Sabarinathan அவர்களுடைய அந்த உண்மை, இது எல்லாத்துக்குமே வந்து இதோட கனெக்ஷன் இருக்கு. நான் சொல்லிக்க உங்களுக்கு புரியும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கேளுங்க, சொல்லுங்க. முதலாவது விடயம் சபரிநாதன். இப்ப ஒரு உண்மையான வீரன் வந்து நேருக்கு நேர் மோதுவான், இல்ல டாஸ்க்ல ஜெயிப்பான், பேச்சால ஜெயிப்பான். ஆனா கோழைகள், மிருகங்கள், கெட்டவங்க எப்படின்னா ஒருத்தனை எமோஷனலி அட்டாக் பண்ணுவாங்க. ஒருத்தனை எமோஷனலி வீக் ஆக்கிட்டா அவன் எவ்வளவு பெரிய பலசாலியா இருந்தாலும் அவனால் எழுந்து கொள்ள முடியாது. இதுதான் எல்லாமே. அப்ப இது காலினா முடிச்சு. அது வந்து எமோஷனல், அந்த ரொம்ப சென்சிட்டிவான நபர்கள் அப்படின்வாங்கல்ல, அவங்கள்ட்ட அந்த ஒரு இது ஒன்று இருக்கும். ஸோ சபரிநாதன் அவர்களே அவர்கிட்ட வாயால சொல்றாரு, நான் வந்து எமோஷனலி வீக்கு, ஆனா நான் எமோஷனலி ஸ்ட்ராங் அப்படின்ற மாதிரி காட்டிக்குவேன் அப்படின்னு. 100% உண்மை. இதை இப்படியே வச்சுக்கொள்ளுங்க. போன வாரம் லைவ் எபிசோட், அதை தாண்டி சோசியல் மீடியால பல டிவியில ஒர்க் பண்றவர்களுடைய கருத்துக்கள் இந்த ஷோவை பத்தி அண்ட் சோசியல் மீடியால போற கட்ஸ் எல்லாத்தையும் நான் ஒண்ணு விடாம பார்த்திருக்கேன். அதுல முக்கியமா போன வீடியோல Sandra, திவ்யா, பிரஜின், விஜய் பார்வதி இவங்களுடைய கேடுகெட்ட கேவலமான குறும்படங்கள் 7-6 கிட்ட சொல்லியிருப்போம். சபரிநாதன் அவர்களுக்கு எதிராக இவங்க எவ்வளவு திட்டங்கள் போட்டாங்கன்னு. அது எல்லாத்துக்கும் ஒரு மாஸ்டர் மைண்டான ஒரு பிளான் ஒண்ணு இன்னைக்கு சேதுவண்ணா அவர்கள் கேட்டாங்கல்ல, அதோட கனெக்ட் ஆகுது. என்ன அப்படின்னா, இந்த ரேங்கிங் டாஸ்க்கு முதல் இந்த Sandra வில்லிகளின் வில்லி, கேவலமான வில்லி Sandra, திவ்யா, பிரஜின், அப்புறம் வந்து இந்த விஜய் பார்வதி, இந்த நாலுமே வந்து பேசுவோம். Sabari எமோஷனலி வீக், சபரியா அப்படியே எமோஷனலா அடிச்சிடணும், அவனை விடவே கூடாது முதலாவது இடம். நாலுமே பேசி டீல் பண்ணும். முக்கியமா அந்த வில்லி Sandra, அது அப்படி ஒரு திட்டத்தை வந்து போடும். சாண்ட்ராவோட பேர் சொல்லி எனக்கு கோவம் வருது மக்களே, அவ்வளவு கோவம் வருது. ஸோ அப்ப அப்படி ஒரு திட்டத்தை போட்டுட்டு அதுல இருந்து தான் எல்லா கனெக்டிவிட்டியும் நடக்கும். அதோட அடுத்த கட்டம் தான் டூத் பேஸ்ட் பிரஷ். இது அதாவது Sabari அந்த வீக்கோட கேப்டன், Sabari எமோஷனலி வீக். அப்ப என்னன்னா சபரிக்கு வந்து எங்கட பொருட்களை எடுத்துட்டா அப்படின்னு ஒரு பழிய போடத்தான் இந்த அம்மா திட்டம் போட்டுச்சு. இது சபரிக்கு தோணி இருக்கு. அதனாலதான் அவர் வந்து அந்த செக் பண்ற கண்டிருக்காரு. திவ்யாவும் சாண்ட்ராவும் அந்த இடத்துல நின்னது. சோ இவங்க என்ன பிளான் போட்டிருக்காங்கன்னா, Sabari வந்து இப்படி எடுத்து போட்டுட்டான் அப்படி இப்படின்னு ஏதோ டிராமா பண்ண பிளான் போட்டிருக்காங்க. ஆனா கடவுள் புண்ணியத்துல Sabari வந்து அதை போட்டு உடைச்சிட்டாரு. அங்க கேமராவும் இல்லை, ஒன்றும் தெரிய போறதுமே இல்லை. சரிங்களா? இது வந்து இவங்க இந்த Bigg Boss வீட்டுக்குள்ளதான் போட்டாங்களான்னா இல்ல, அங்க 2-3 பேர் பெரிய நபர்கள் சோசியல் மீடியாலே போட்டிருக்காங்க. இவங்க வந்து Bigg Bossுக்குள்ள வர முதல்ல இந்த ஷோல யாரை எப்படி அட்டாக் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னு இந்த திவ்யா, Sandra, Praji மூணுமே திட்டம் போட்டு பிளான் போட்டுட்டு தான் வந்திருக்கு. அப்ப அதனால உள்ளுக்குள்ள இருந்து இவனுங்க இந்த திட்டத்தை வந்து புதுசா போடல. அப்ப இவங்களுக்கே தெரியும் என்னென்ன எப்பப்ப பண்ணணும்னு. மூணு ஒன்னா தான் இருக்கும். சரியா? அப்ப இது உங்களுடைய பெரிய டார்கெட் சபரிநாதன். அப்ப அதுக்கு எமோஷனலி சபரியை எப்படி அட்டாக் பண்ணலாம், என்ன மாதிரி கவுக்கலாமோ அத்தனை கேவலங்களையும் இந்த வில்லி Sandra, வில்லி திவ்யா, வில்ல அடிமை பிரஜித் இவனுங்களோட சேர்ந்து இந்த கேடு எட்ட விஜய் பார்வதி இந்த நாலுமே போன வாரம் ஃபுல்லா பண்ணி கொண்டிருந்தது. அதை அவரை சபரிய மன உளைச்சலுக்குள்ள ஆக்கணும் என்றதான் இவங்களுடைய ஃபுல் டார்கெட். அடுத்த பரணி மாதிரி Sabari வந்து ஓடிடணும், இல்ல பிரதீப்புக்கு நடந்த மாதிரி ஏதாவது பண்ணணும் தான் இந்த கேடுகட்ட கூட்டம் பண்ணது. சோ இப்ப இந்த டாஸ்க் வரைக்குள்ளே பல பேர் நினைச்சிருப்பாங்க இந்த ஷீல்டு இது எப்படிக்கு வருது, என்னத்துக்கு வருதுன்னு. இது வந்து முக்கியமா சபரிநாதன் அவர்களுக்காக கொண்டு வரப்பட்டது. ஏன்னா சேதுவண்ணா அவர்கள் எல்லாரோடையும் பேசினதை விட Sabari கூட பேசக்குள்ள பாத்தீங்களா, எல்லாரும் பதில் சொன்னதை விட சபரியோட பதில பாத்தீங்களா 200% உண்மையா இருந்துச்சு. ஆத்மார்த்தமா அந்த மனுஷன் பேசுறான், நொந்து போயிட்டாரு. அப்ப அது அவருக்கு என்ன நடக்குதுன்ற சொல்லத்தான் சேது அண்ணா இந்த விடயத்தை கொண்டு வந்தாங்க. பழைய Sabari, அந்த எமோஷனல் Sabari தூக்கி எறிங்க, அழுவனு போல இருக்குன்னா அழுதுருங்க, உடைஞ்சிருங்க. ஏன்னா ஒருத்தன் உடைஞ்சிட்டானா இன்னொருத்தன் உடைக்க முடியாது. இதுதான் சேது அண்ணா அவர்கள் பண்ணது. சேது அண்ணாவால டைரக்டா சொல்ல முடியாது, ஏன்னா கேடு கேட்ட சென்றா என்ன பண்ற, எச்சத்தனமா பண்றான்னு பண்ண முடியாது. இன்னைக்கு கூட அவர் செருப்படி கொடுத்தாரு, அது சிரிக்கைக்குள்ள அவர் ஒரு விடயம் பண்ணாரு. அதுக்கு இருக்குது மொட்டை அடி இருக்குது, பயங்கரமான ஒரு மொட்டை அடி இருக்கு. சரிங்களா? ஃபுல்லா மொட்டை அடிச்சு போட்டு விடுவாங்க சேது அண்ணா ஸ்டைல்ல. அதுக்கு இருக்குது, நல்லா ஆடிக்கொண்டிருக்கு. ஆனா இந்த டாஸ்கே கொண்டு வந்தது சபரிநாதன் அவர்களுக்காக. சரிங்களா? ஏன்னா அங்க இருக்கிற நபர்கள்லயே அந்த ஒரு டைட்டில் ஒரு நபரோட கையில போனா அது அந்த டைட்டிலுக்கு ஒரு பெருமையா இருக்கக்கூடியதுன்னா அது Sabari தான், வேற யாருமே இல்லை. அந்த சீல்டு விடயத்துல கூட அந்த இருக்கிற 17 பேர்ல மனதார உண்மையா சொன்ன நபர்கள்னா என்ன பொறுத்த வரைக்கும் 1 Sabari, 2 கனி. சரியா? இதுதான் மக்களே நடந்தது. பல பேருக்கு ஒரு டவுட் இருந்திருக்கும், ஸோ என்ன ஏன் இப்படி ஒரு டாஸ்க் வருதுன்னு. இதுதான் ரீசன். அடுத்தது இன்னொரு முக்கியமான ஒரு விடயம், பிரஜின் வெளியில வந்தா பார்க்கட்டும். ஒரு 50 வயசு ஜேர்னலிஸ்ட் ஒருத்தங்க போட்டிருந்தாங்க, என்ன பிரஜின் விட்டா ஓடிடுமா, எப்ப பார்த்தாலும் அதோ கூட இருக்கான்னு. யார் கூட? Sandra கூட ஓடிடுவாங்களா? Bigg Boss ஷோக்கு வரைக்குள்ள குருபிசத்தை உடைக்க போறேன், அதை உடைக்க போறேன், வீட்டை கழுவ போறேன் என்ன வந்த, இப்ப என்னன்னா அதுக்கு பக்கத்துலயே இருக்கிற இது இதுன்னு பேசுற, பக்கத்துல இன்னொன்னு மூணாவது ஒண்ணு வந்திருக்கு, அது என்ன எக்ஸ்ட்ராவா?
திவ்யான்றது மூணுமே ஒன்னா இருக்குது, மூணுமே ஒன்னா பேசுது. இவ்வளத்துக்கு மூணுமே ஷோக்கு வர முதல்ல எவனை எப்படி அடிக்கணும்னு திட்டம் போட்டுட்டு வந்திருக்கு. அப்ப அதனால அந்த திட்டத்தை புதுசா போடல, கண்ணால பேசிக்குதுங்க. நீங்க லைவ் எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும் மக்களே, கண்ணால பேசிக்குதுங்க. அன்னைக்கு இந்த ஒரு வீடியோன்னு பார்த்தேன், Sabari வந்து சொல்வாருல்ல, திவ்யாவை சாண்ட்ராவை நான் பாத்ரூம் கிட்ட பார்த்தேன்னு. அது முதல்ல அதுகள் வேற கார்டன் ஏரியால என்ன இருக்கும். அதுக்கப்புறம் திவ்யா சாண்ட்ராவை பார்ப்பாங்க, Sandra இப்படி எண்ணுவாங்க, ரெண்டு எலும்பி வரும், எலும்பி வந்து ஏதோ பண்ணும். அதுக்கப்புறம் Sabari வந்துடுவாரு. Sabari வராம இருந்திருந்தா இதுகள் ஏதாவது ஒரு திட்டம் போட்டிருக்கும். ஆனா Sabari அன்னைக்கு அந்த டூத் பேஸ்ட் இஷ்யூவை வந்து பேசக்குள்ளேயே இந்த Sandra நடிச்சது பாருங்க, நடிப்பு. எல்லாரோட முகத்தை பார்க்கக்குள்ள சாண்ட்ராவோட முகத்தை பார்க்கக்குள்ள தெரிஞ்சது பக்கா ஃபேக், ஏதோ பயப்படுது அப்படின்னு ஏதோ ஒரு திட்டம் போட்டிருந்திருக்கு. கடவுள் புண்ணியத்துல அது நடக்காம போச்சு. சரிங்களா மக்களை? இப்படியான கேடு கட்டதுங்கள் எல்லாம் சத்தியமா கூட இருக்கிறதே ஆபத்து, சத்தியமா ஆபத்து. ஒரு ஷோல நீ வந்து உன்னோட திறமைய வச்சு வின் பண்ணு, ஏன் ஃபேக்கா இருக்க, ஏன் டுபாக்குரா இருக்க? ஷீல்டு என்னன்னு கேட்டா ஹேன்னு சிரிக்கிற, பச்சை பொய், பச்சை பொய் சிரிப்பு. அதுக்கு அடிமையா ஒரு புருஷன் வேற. சே, பிரஜி மேல அந்த மரியாதையா போச்சு. கேம் ஆடுறான் அப்படின்னா எப்ப பார்த்தாலும் பொண்டாட்டிக்கு பக்கத்துல இருந்துக்கிட்டு இப்படி இப்படி இருந்து கொண்டு குருபீசத்தை வலிக்க போறான்னு ப்ரொமோல வந்து பேசி போட்டு எல்லாம் அந்த ப்ரொமோ பார்த்து எனக்கு இப்ப சிரிப்பு வருது மக்களே. மூணோட ப்ரொமோவை நான் திரும்ப பாக்குறேன். குரு பீசத்தை உடைக்க போறேன், டிசிப்ளின் கத்துக்க போறோம், அது இல்லை இது இல்லை, இங்க ஒன்றுமே இல்லை. சபரியோட கால் தூசிக்கு வராது. ஸோ இதுதான் மேட்டர் மக்களை. மெயினா இன்னைக்கு எபிசோட்ல நம்ம பேச வந்தது போன வீக் நடந்த எல்லாத்துக்குமே மெயின் கனெக்ஷன் இந்த சீல் விடயத்துல இருக்கு, சேது அண்ணா சொன்னதுல. சரிங்களா? உங்களுக்கு விளங்கி இருக்குன்னு நம்புறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா நாளை Sabari அவர்களுடைய பேர் நாமினேஷன்ல வரும். ஓட்டிங்க தெறிக்க வர்றோம். சரிங்களா? நன்றி.